வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம TPS5 நெல் ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து குருவைக்கு வந்து TPS5 நெல் ரகம் தான் பயிர் செஞ்சுருந்தோம். அதோட குறைகள் நிறைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆரம்பத்தில் ஒரு ஏக்கர் நாற்றுக்கு ஒரு 25 கிலோ சிப்பம் வந்து விதை நெல் வந்து விட்டுருந்தோம். அது மாதிரி விட்டப்போ நம்ம ஒரு 3 ஏக்கருக்கு 3 சிப்பம் விட்டோம்னா ஒரு 2.5 சிப்பம் தான் வந்து பிடிச்சிருக்குமே. ஒரு அரை சிப்பம் அளவுக்கு நம்மளுக்கு வந்து விதை நெல் வந்து எக்ஸ்ட்ராவே வந்து இருந்தது. நாற்று வந்து மீதி இருந்தது. ஒரு அரை ஏக்கர் முக்கால் ஏக்கருக்கு மேலே வந்து நாற்று வந்து மீதியே வந்தது. அதனால் அடுத்த வாட்டி விதை நெல்லை வந்து கொஞ்சம் கம்மிப்படுத்திக்கணுன்ட்டு ஒரு அனுபவம் கிடச்சிது. அதுவும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி ஏசி 16 விட்டப்பையும் நாற்று விட்டுறப்பையும் அதே மாதிரி தான் இருந்தது. அதனால் ஒரு 2.5 சிப்பத்துலேருந்து 2.75 சிப்பம் வந்து ஒரு 3 ஏக்கருக்கு வந்து விதை நெல் போதுன்ட்டு ஒரு அனுபவம் கிடச்சிது. அதுவும் இல்லாமல் வடமாநில தொழிலாளர்களை விட்டு நடுறப்ப பயிர் வந்து நல்லா தூர் வந்து கட்டுதுன்ட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. அதுவும் நிறையா ஃபீல்டில் வந்து பார்த்துருக்கோம். லோக்கல் ஆளுங்களோட அவங்க நடுறப்ப பயிர் வந்து நல்லா புடச்சி வந்து வருது. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக வந்து பார்க்கப்படுது. TPS5ல் நல்லா வந்து பயிர் வந்து தேங்காமல் ஆரம்பத்தில் வந்தது. என்னென்ன பண்ணோன்னா தேங்காமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நடவு செய்கிறதுக்கு முன்னாடி வந்து நியூட்ரோமேக்ஸுங்கிற குருணை வந்து எஃப்எம்சியில் இருக்குது. அது ஒரு ஏக்கருக்கு ஒரு 3 கிலோ வந்து மணலில் கலந்து வீசினோம். அதுக்கப்புறம் ஒரு மூட்டை வந்து டிஏபி, அது இல்லாமல் ஒரு மூட்டை வந்து யூரியா. இது வந்து நடுறப்போ போட்டுட்டு, போடுறதுக்கு முன்னாடி போட்டுட்டு, நடுறதுக்கு முன்னாடி போட்டுட்டு, அதுக்கப்புறம் பயிர் வந்து நடவு செஞ்சு ஒரு 4 நாளில் வந்து நெல் நுண்ணூட்ட சத்து வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு 5 கிலோ வந்து பயன்படுத்தியிருந்தோம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்க்குறப்ப நம்ம வந்து பயிர் வந்து நல்லா தேங்காமல் வந்தது. ஓரளவுக்கு காட்டில் மீடியமான தண்ணி வச்சுருந்ததுனால பயிர் பெருசாக வந்து பாதிக்காமல் ஒரு 30 நாள் வரையுமே பயிர் வந்து நல்லாவே வந்திருந்தது. அதுக்கப்புறம் வந்து களை பறித்து காடு காய போடுறப்ப பயிர் வந்து உட்கார ஆரம்பிச்சிது. அப்போ தான் டிபிஎஸோட 5 வந்து நிறைய பேர்த்து வயலில் வந்து பயிர் வந்து ஒரு 30 நாளைக்கு மேலே வந்து உக்காந்துச்சு. உட்காந்ததுனால பெருசாக வந்து அது 30 நாளைக்கு மேலே பயிர் எந்திரிச்சு வரல. அதனால் முடிஞ்ச அளவுக்கு காடை வந்து காய போட்டு கொண்டு வர பார்த்தோம். ஆனால் வந்து பெருசாக பண்ண முடியல. எல்லார் காட்டிலையும் அதே மாதிரி பாதிப்பு வந்து இருந்தது. ஏன்னா கேட்குறப்ப வெயில் தாக்கம் வந்து அதிகமாக இந்த ஆண்டு இருந்ததுனால தான் பயிர் வந்து உக்காந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து குருவைக்கு வந்து இந்த TPS5 AC 16க்கெலாம் கொஞ்சம் வெயில் வந்து அதிகமாக வந்து இருக்கணும். அப்போ தான் நல்லா வந்து பயிர் வந்து வரும்னு சொல்கிறாங்க.
ஆனால் இந்த ஆண்டு வெயில் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருந்ததுனால பயிர் வந்து உக்காந்துருச்சு. ஓரளவுக்கு வந்து ஒரு சில வயல்லாம் வந்து பெருசாக வந்து காடு காயாத வெயில் காய போட்டும் இது பண்ண வெயிலும் உக்காந்துருச்சு. அதுக்கு அடுத்ததாக மைனஸ்னு பார்க்குறப்ப பெருசாக வந்து இது வந்து வளர்ச்சி வந்து தன்மை வந்து கிடையாது. முழங்கால் அளவுக்கு தான் வந்து பயிர் வரும். அதனால் ப்ளஸ்ஸுன்னு பார்க்குறப்ப பயிர் வந்து பெருசாக வந்து சாயாது. அதுதான் ஒன்று இதில் ப்ளஸ்ஸாக பார்க்கப்படுது. அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு ஒரு 30 நாளைக்கு மேலேயே வந்து இலை சுருட்டு புழுவோட தாக்குதல் வந்து தெரிஞ்சது ஆரம்பத்தில். அதுக்கு வந்து என்ன பண்ணோன்னா, ஒரு சிலர் வந்து மெட்டடோர் அடிச்சிருக்காங்க, ஒரு சில பேரை வந்து லோக்கலில் மருந்து பர்ச்சேஸ் பண்ணி அடிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து ஸ்டார்டிங்கே வந்து கோரோஜனை வந்து பர்ச்சேஸ் பண்ணி சிலர் வந்து அடிச்சிருக்காங்க மருந்து. அதுவும் இல்லாமல் அதுக்கு அடுத்ததாக வந்து லோக்கலில் மருந்து பர்ச்சேஸ் பண்ணி அடித்தவங்களுக்கு வந்து ஒரு 50 நாளைக்கு மேலே ஓரளவுக்கு தண்டு துளைப்பானோட பாதிப்பு வந்து ஜாஸ்தி வந்து இருந்தது. அது வந்து ஒரு சிலர் வந்து பெருசாக கண்டுக்கலை. ஆனால் வந்து ஒரு சிலர் மறுபடியும் வந்து கோரோஜன், டெலிகேட் அது மாதிரி மருந்தை வந்து அடிக்க ஆரம்பித்தாங்க. அப்படி அடிக்க ஆரம்பித்தவங்களுக்கு ஓரளவுக்கு அதுலேருந்து பாதிப்பு வந்து கம்மியாக தான் இருந்தது. ஆனால் தாக்குதல் வந்து மருந்து அடிக்காதவங்களுக்கு நிறையாவே வந்து இருந்தது. ஒரு சிலர் முன்னாடியே வந்து மருந்து அடிச்சிட்டாங்க, அதனால் பாதிப்பு வந்து குறைஞ்சிது. அதனால் அதுக்கு அடுத்தது பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து நெல் வந்து வரப்போ வந்து கரெக்டாக வந்து அந்த மணி வந்து ஏறாமையே நிறையா வந்து போணுச்சு. சத்து வந்து பெருசாக வந்து கிடைக்கல. வெயிலோட தாக்குதல் இருக்கிறதுனால பெருசாக வந்து பயிரும் வந்து ஊக்கமாக வந்து வரல. அதனால் நிறையா வந்து பதிர் வந்தது. அந்த பதிருக்கு வந்து நம்ம வந்து அந்த டைமில் வந்து யூரியாவும் வந்து அதிகம் பொட்டாஸ் கொடுக்கணும். அப்படி கொடுக்குறப்பயுமே பெருசாக வந்து பதிர் தான் வந்து இந்த வருஷம் அதிகம் தெரிஞ்சுது. கேட்டால் வெயில் தாக்குதல்னு வந்து ஒரே வார்த்தை முடிச்சிடுறாங்க எல்லாருமே. அதுக்கு நம்ம வந்து நெல் ப்ளூம் வந்து அடிச்சிருந்தா ஓரளவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நெல் ப்ளூம் அடிக்கிறப்ப அது வந்து அந்த கருக்காய் வந்து பெருசாக வந்து வராமல் வந்து இருக்கும். அதுக்கு தான் நெல் ப்ளூம் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 8 கிலோ வீதம் 2 முறை அடிக்கணும். மொதல் 4 கிலோ அடிக்கணும், அதுக்கு அடுத்ததை ஒரு 4 கிலோ வந்து அடிக்கணும். மொதல் வந்து காட்டில் ஒரு 10 பயிர் இருக்கப்ப நெல் கதிர் தெரிகிறப்ப அப்போ வந்து அடிக்கணும். அதுக்கு அடுத்ததாக வந்து காட்டில் வந்து ஓரளவுக்கு பயிர் வந்ததுக்கப்புறம் ஒரு முறை அடிக்கணும். அப்படி அடிக்கிறப்ப அந்த தேங்கியிருக்க வந்து கதிர் வர்றது எல்லாமே சீக்கிரம் வந்து வரும்.
மோஸ்ட்லி என்ன தெரிஞ்சதுன்னா, காட்டில் ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டால் வந்து நெல்கதிர் வந்து வந்துருச்சு, ஒரு பக்கம் வந்து வராமையே இருந்தது. அந்த டைமில் நாங்கள் வந்து நெல் ப்ளூம் வந்து பயன்படுத்தினோம். கொஞ்சம் சீக்கிரம் வந்து வந்திருந்தது. ஏன்னா ஒரு பக்கம் வந்து காடு முன்கூட்டியே வந்து காஞ்சிரும், இன்னொரு பக்கம் பார்த்தா பச்சை இருக்கும். அதனால் வந்து நம்மளுக்கு வந்து தண்ணியும் வந்து விட முடியாது. இந்த சைடு சாயுன்னு பார்த்துட்டு அந்த சைடு பார்த்தா மணி வந்து ஏறாது. அதுக்கு தான் வந்து அது ஒரு மைனஸாக வந்து இந்த வருஷம் பெருசாகவே ஆச்சு இந்த TPS 5ல். அதுக்கு முன்னாடி ஆண்டெல்லாம் ஏசி 16ல் அது மாதிரி ஆகலை. பயிர் வந்து பெருசாக வந்து ஆரம்பத்தில் உட்காந்தாலும் கடைசியில் வந்து பயிர் வந்து நல்லாவே வந்தது. TPS 5 பொறுத்தளவுக்கு பயிர் ஆரம்பத்தில் நல்லா வந்துட்டு கடைசியாக வந்து உக்காந்துருச்சு. அதுவும் இல்லாமல் அதிகம் வந்து கற்காயாக வந்து போச்சு. அதனால் அது ஒரு மைனஸாக வந்து பார்க்கப்படுது இந்த TPS 5ல். அதுக்கு அடுத்ததாக வந்து அறுவடை பண்ணுறப்ப கூலம் வந்து பார்க்குறப்ப ஆனால் ஏசி 16 அளவுக்கே வந்து கூலமும் வந்து நல்லா வந்து இதுலேயும் கட்டுனுச்சு. ஆனால் வந்து மகசூலுங்கிறப்ப இந்த ஏசி 16ஓட இது வந்து 2 மூட்டை 3 மூட்டை வந்து ஒரு ஏக்கருக்கு கம்மியாக தான் வந்து வந்திருந்தது. ஏன்னா அதிகம் வந்து கருக்காயாக வந்து போயிடுச்சு. அதுவும் இல்லாமல் அதிகம் வந்து பயிர் வந்து தேங்கிருச்சு. அதுதான் வந்து இந்த TPS 5ஓட மைனஸாக வந்து இருக்குது. அது வெயில் காரணமாக என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு ஹெக்டருக்கு மகசூல் பார்க்குறப்ப இதுதான் 6300 கிலோ வந்து இருக்குது. அது 5600 கிலோ தான் ஏசி 16 இருக்குது. ஆனால் அது சராசரி மகசூலை வந்து அந்த 5300 கிலோவுக்கு மேலே வந்து அது தருது. ஆனால் இது சராசரி மகசூலையே வந்து இந்த TPS 5 வந்து கிட்ட கூட நெருங்க முடியல. அதுதான் வந்து இந்த ஆண்டோட மைனஸாக வந்து பார்க்கப்படுது. ஃபுல்லாகவே வந்து வெயில் ஜாஸ்தி இருந்ததுனால எங்கே பார்த்தாலும் TPS 5 போட்டவங்களுக்கு கொஞ்சம் வந்து மகசூல் வந்து கம்மியாக தான் இந்த ஆண்டு வந்து இருக்குது. அதே ஏஎஸ்சி 16 இந்த ஆண்டு போட்டிருந்தவங்களுக்கு போன ஆண்டு அளவுக்கு மகசூல் வந்து எடுத்திருக்காங்க. முன்னாடியே அவங்க வந்து பொங்கல் முடிஞ்சே வந்து நாற்று போட்டு சீக்கிரம் வந்து நடவு செஞ்சவங்களுக்கு நல்லாவே வந்து இருந்திருக்கு. அதுக்கப்புறம் டிலே பண்ண எல்லாருக்குமே வந்து மகசூல் வந்து இழப்பு வந்து வந்திருக்கு. பெருசாக இழப்பு இல்லை. கடந்த ஆண்டோட ஒரு 3 மூட்டை 4 மூட்டை வந்து ஒரு ஏக்கருக்கு கம்மியாக தான் வந்திருக்கு. அதுதான் வந்து இழப்பாக வந்திருக்கு. அதே ஏசி 16 ஃபீல்டில் பார்க்குறப்ப ஒரு 34 மூட்டை 33 மூட்டை குறை இல்லாமல் வந்த மகசூல் உள்ள வயல் வந்து இப்போ 30 மூட்டை கம்மியாக தான் வந்து மகசூல் இந்த ஆண்டு வந்திருக்கு.
ஆவரேஜாக பார்க்குறப்போ ஒரு 3 மூட்டை வந்து ஓரளவுக்கு வந்து மகசூல் வந்து கடந்த ஆண்டை விட ஒரு ஏக்கருக்கு ஒரு 3 மூட்டை வந்து TPS5 மகசூல் கம்மியாக தான் வந்திருக்கு. ASI 16 compare பண்ணுறப்ப அடுத்த ஆண்டும் TPS5 போட்டால் இந்த மகசூல் வந்து குறையுதான்னு வந்து பார்ப்போம். வீடியோ வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் TPS5 போட்டிருந்தீங்கன்னா இந்த ஆண்டு மகசூல் வந்து கம்மியாக வந்திருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள், நாங்களும் வந்து தெரிஞ்சுப்போம். நன்றி.